வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனுடன் இருக்க எல்லாம் நன்மையாய் மாறும். ஓம் முருகா. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களை நேர்ல மீட் பண்ணணும், அதற்காக ஏதாவது நீங்க அரேஞ்ச் பண்ணுங்க, நேர்ல உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நேர்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு போல் மாதிரியான விஷயம் கொடுத்துருந்தேன். ஸோ எனக்கு ஒரு நாலு ஊர் ஆப்ஷன் இருக்கு. அந்த நாலு ஊர் ஆப்ஷன்ல மெஜாரிட்டியா நீங்க ஃபிக்ஸ் பண்றீங்களோ அந்த ஊர்லயே ஒரு ஃபேன்ஸ் மீட்டப் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து திருவண்ணாமலை தான் மெஜாரிட்டியா ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்க. அப்போ திருவண்ணாமலையிலேயே ஓகே ஃபேன்ஸ் மீட் நம்ம நடத்தலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தோம். ஸோ எனக்கு வந்து இந்த ஃபேன்ஸ் மீட் ஒரு ஃபேன்ஸ் மீட்டா மட்டும் இருக்கக்கூடாது. இந்த ஃபேன்ஸ் மீட் வரவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும், அந்த வந்துட்டு போகும்போதே ஒரு மன நிறைவு வந்து கிடைக்கணும். அப்போ நம்மளுடைய ஃபேன்ஸ் நீங்க எல்லாரும் முருகருடைய பக்தர்களா தான் இருக்கிறீங்க. ஸோ அப்போ இதுக்கு அதாவது முருகர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸிங்ஸ் வர விதமா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்றது எனக்குள்ள தோணிக்கிட்டே இருந்தது. அப்போதான் முருகர் என்கிட்ட சொன்னாரு, நீ வேல் பூஜை நடத்து, உனக்கு வர என்னுடைய பக்தர்கள் உன்னை தேடி வராங்க, அவங்களுக்காக ஒரு வேல் பூஜை நடத்தி அவங்களுடைய வாழ்க்கையில சுபிக்ஷமாக்குறதுக்கு நீயும் ஒரு பங்கு எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னதன் விளைவாதான் இது எவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான சூழல் வந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த வேல் பூஜைய உங்களுக்காக முருகர் சொல்லி நான் நடத்தி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவோட அந்த ஃபேன்ஸ் மீட்டோட ஒரு வேல் பூஜையை பண்ணலான்ற ஒரு முடிவுக்கு வந்தோம். ஸோ இதுக்கு கூட நிறைய பேர் உதவிகரமா இருக்காங்க. கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் நேர்ல வரும்போது தெரியும். ஸோ நீங்களும் உங்க குடும்பத்தோட வந்து இந்த வேல் பூஜைக்கு கலந்துக்கணும். இந்த இருபத்தி ஏழாம் தேதி டிசம்பர் இருபத்தி ஏழு இந்த வருட இறுதியில ஃபேன்ஸ் மீட்டோட வேல் பூஜை நடக்கும்போது இந்த வருடத்தோட நம்மளுக்கு பிடிச்ச எல்லா விதமான தீய விஷயங்களும் கெட்டதும் விலகி ஒரு நல்ல புத்தாண்டு புதிய தொடக்கத்தோட நம்ம முருகரோட துணையோட நம்ம அடியெடுத்து வைக்க போறோம். ஸோ அதுக்கு கண்டிப்பா நீங்க எல்லாரும் இந்த வேல் பூஜையில கலந்துக்கணும்ன்ற என்னுடைய ஆவல். நீங்க பக்கத்துல இருக்கிறவங்க, அந்த மாவட்டத்துல இருக்கிறவங்க தாராளமா உங்க குடும்பத்தோட வந்து கலந்துக்கலாம். வர முடியாதவங்க, நான் இதுல வரணும்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு முடியல, நான் ரொம்ப தூரத்துல இருக்கேன், ஸோ என்னோட பங்கு இதுல எதனா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க தாராளமா இந்த பதிவுக்கு கீழே கமெண்ட்ல ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் நான் கொடுத்துருப்பேன். ஸோ அங்க போயிட்டு நீங்க வர்றவங்க அதே மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களோட பேர், மொபைல் நம்பர் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஸோ உங்க வரக்கூடிய உங்களுக்கு முருகர் தரக்கூடிய அந்த பிரசாதமும் சரி, உங்களுக்கான சாப்பாடும் சரி, அதை நாங்கள் எங்கள் சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணிப்போம். அதனால வரவங்க கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. வர முடியாதவங்க, நான் எதனா பங்கெடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பூஜையில என்னுடைய அக்கௌண்ட் நம்பர், பேமெண்ட் நம்பர் கொடுக்குறேன். ஸோ அதுலேயும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன், என்னால் வர முடியல ஆனால் இதில் ஏதாவது பங்கெடுத்துக்கணும்னு நினைக்கிறேன், ஏதாவது வரவங்களுக்கு நான் எதனா செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் அந்த அக்கௌண்ட்ல உங்களுடைய கான்ட்ரிபியூஷனை தாராளமாக ஷேர் பண்ணலாம்.
அண்ட் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துல இருக்கவங்க கண்டிப்பா வாங்க. நீங்க இந்த ஒரு வேல் பூஜைக்கு இந்த ஒரு விஷயம் முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய விஷயத்துக்கு எந்த அளவுக்கு நீங்க சப்போர்ட் கொடுக்க போறீங்க, உங்களுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றத பொறுத்து அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை செய்யணும், உங்களோட சேர்ந்து செய்யணும். நான் அவளோட இருக்கிறேன். நிச்சயமா இப்ப நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரவங்க கண்டிப்பா ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்ல ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஸோ இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ்ல நிறைய ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஏன்னா அப்பதான் இன்னும் வந்து எங்களுக்கு இது எல்லாமே அகாமடேஷன்லாம் கொடுக்கறதுக்கு கரெக்டா இருக்கும். உங்க எல்லாரையும் நான் வேல் பூஜையில மீட் பண்றேன். கண்டிப்பா வந்துருங்க. நன்றி.